என் தங்க பிள்ளையே, தனிமையின் போராட்டத்தில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றேன் என்று நினைத்து கொண்டிருந்தாயே, இதோ உன் போராட்டத்துக்கு நான் முடிவு கட்டிவிட்டேன். வெற்றி பெறும் தருணத்தை நான் குறித்துவிட்டு தான் வெற்றி விடியலோடு என் பிள்ளையை தேடி வந்திருக்கின்றேன். மனமுருகி யார் எனக்காக இருக்கிறார் என்று நீ கேட்டாய். உனக்காக இவர்தான் வரப்போகிறார் என்று வெற்றி வாக்கி சொல்வதற்காக இந்த வெற்றி வாராகி நான் வந்திருக்கும் போது உன் மனதிலே எதையும் நினைத்து நீ வருத்தப்படாதே. என் தங்கமே, எதை எப்படி செய்தால் உனக்கு வெற்றி கிடைக்குமோ அதை அந்த வழியில் செய்வதற்கான பாதையை வகுத்து விட்டேன். கஷ்டங்கள் வந்துவிடும் நிலைமை போல் அல்லவா இருந்து கொண்டிருக்கின்றது. என் வாழ்க்கையே இப்படி இருந்து கொண்டிருந்தால் யார் கைவிட்டால் எனக்கு என்ன நடக்கப் போகுதோ என்று உன் மனம் அங்கு மனம் தளர்ந்து கொண்டே இருக்கின்றாய். என் தங்கமே, வாழ்க்கையின் உள்ளே உள்ளே சுற்று சுவரின் இறுக்கத்தால் உன் மனம் இறுகிக் கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் உன் மனதிலோ யாரிடம் எந்த பிரச்சனை சொல்வது என்று தெரியாமல் ஆறுதலை தேடிக்கொண்டிருக்கின்றாய். அப்படி தவிக்கும் என் பிள்ளையே, உன் உயிருக்கு நிகரான உறவை உன்னிடத்தில் சேர்ப்பதற்குத்தான் இந்த வாராகி வந்திருக்கின்றேன். அலை பாய்ந்து கொண்டிருப்பதை நான் அறியாமல் விட்டு விடுவேனா? உன் வாழ்வில் வரும் பிரச்சனைகள் அனைத்தும் தற்காலிகமானவைதான். பழைய பிரச்சனைகளை எப்படி தீர்ந்து மன நிம்மதி பெற்று நினைத்து கொண்டு இருந்தாயோ, இப்போது அதே போலத்தான் நீ மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை தவித்து கொண்டு இருக்கின்றாய். இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு உன்னை நான் வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்ல இந்த வாராகி வந்து விட்டேன் என்பதில் உறுதியாக இரு. உன் மனம் திசை திரும்பி புது வழிக்குத்தான் சென்று கொண்டிருக்கின்றது. அதனால் நாம் செய்கின்ற காரியம் சரியா தவறா என்று கூட எண்ண முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். வாழ்வில் வரும் பிரச்சனையால் மனம் ஒரு பூகம்பம் போல் வெடித்து சிதறிக்கொண்டு இருக்கின்றதே என்று உன் மனம் அங்கு இறுக்கத்தால் அழுது கொண்டே இருக்கின்றது. காயமுற்று கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். கடந்து போனதை ஏன் தங்கமே நீ எண்ணி வருந்துகிறாய்? அப்படித்தான் உன் வாழ்க்கை நடக்க வேண்டும் என்று விதிக்கப்பட்டு இருக்கும்போது அதை யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் இப்பொழுதோ என்னிடம் கேள்விகளோடு அங்கு என் வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கும் என் தங்க பிள்ளையே, உன் மனமென்னும் வேதனையில் நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? அம்மா, உன்னை கையெடுத்த பிறகு வேதனையும் சோதனையும் எனக்கு வருகிறது என்றால் நான் எதற்காக தாயே உன்னை அங்கு கையெடுக்க வேண்டும் என்று தானே சொல்கிறாய்? நீ சொல்வது நிஜதாம். ஆனால் உன் கண் முன்னே பல காரியங்கள் காணாமல் போய்கொண்டு இருந்ததே இன்னும் மறுத்து கொண்டு இருக்கின்றாயா? நல்ல காரியங்கள் செயல்படுவதற்கு இந்த தாயின் உதவி உனக்கு தேவைப்படுகிறது. என் பிள்ளையே, உன் விதியின் வீரியத்தை குறைப்பதற்கு இந்த தாய் நான் இருக்கும்போது உன் முடிவுக்கு நான் இங்கு கட்டளையிட்டு கொண்டுதான் இருக்கின்றேன். நல்ல காரியங்கள் அனைத்தும் இப்பொழுது செயல்பட ஆரம்பிக்கப் போகிறது. என் மந்திரத்தை நீ சொல்லிக் கொண்டு இருக்கும்போது, வாராகி வாராகி என்று என்னை அழைத்து கொண்டு இருக்கும்போது உனக்கான நல்ல மாறுதலை இப்போதே இதை கேட்கும் நொடியிலிருந்தே நீ அனுபவிக்கத்தானே போகிறாய். ஒவ்வொரு நொடிக்கும் மாற்றத்தை கொடுத்து கொண்டு இருக்கும் இந்த வாராகி உனக்கானவரை உன்னிடத்தில் அறிமுகப்படுத்தத்தான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கை ஒரு கஷ்டப்படுத்தும் தண்டனையாக இருந்து கொண்டு இருக்கின்றதே. மகிழ்ச்சிக்கு பதில் சோதனையும் வேதனையும் சோகமும் நிறைந்து கொண்டு இருக்கின்றதே. கஷ்டமும் காயமும் எனக்கு இப்படி தந்து கொண்டு இருக்கின்றாயே, நான் எப்படி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று எனக்கான வாழ்க்கையை ஓர் ஒழுங்குபடுத்தி கொண்டு இருந்தேன். ஆனால் நீயோ என்னை கண்டும் காணாமலும் சென்று கொண்டு இருக்கின்றாயே, இம்சையாக இருந்து கொண்டு இருக்கின்றதே என்று இந்த வாராகியிடம் முறையிட்டு கொண்டு இருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி நீ வணங்கும் போது உன் வாழ்வில் துவம்சம் அங்கு யார் யாரை செய்ய வேண்டுமோ அத்தனை பேருக்கும் நான் கட்டளையிட்டு விட்டேன். இனி வெற்றிக்கான மனதில் நீ இருந்து கொண்டு இருக்கும் போது இந்த வெற்றி வாராகி உன்னை தேடி வர மாட்டேனா என மனமென்னும் கடிவாளத்தில் இருக்க பிடித்து கொண்டு நீ என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்கிறாய். ஆனால் ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். நாம் பேசுவது இனிமையாக இருந்துவிட்டால் அவர்கள் நம்மை அவர்கள் வசப்படுத்துவதற்கு முயற்சி செய்வார்கள். கசப்பாக இருந்துவிட்டால் நம்மை எப்படியாவது துப்பி எறிய வேண்டும் என்று நினைத்து கொள்வார்கள். உப்பாக இருந்தால் என்ன செய்வது, அதை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று யோசிப்பார்கள். அதனால் நீ எப்படி இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இரு. யாரிடம் எப்படி பழகினாலும் உன்னுடைய மனதை தெளிவாக்கிக் கொள். எல்லோரிடத்திலும் அளவாக இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையின் நலம் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். இந்த வாராகி தரிசிப்பதற்கு நீ கோவில் கோவிலாக சென்று அங்கு உனக்கான பிரார்த்தனையை செய்ய வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. கோவிலுக்கு சென்றுதான் உன் பிரார்த்தனையை சொல்ல வேண்டுமா? நீ எங்கே நின்று கொண்டு இருந்தாலும் மனமுருகி அம்மா என்று நினைத்துப்பார். அம்மா உன் கண்முன்னே ஏதோ ஒரு ரூபத்தில் காட்சி கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். நீ வேண்டும் வரத்திலே உன் கண்முன்னே நின்று உனக்கான வெற்றியை உனக்கு தரத்தான் போகிறேன். என் பிள்ளையே, இங்கு என்ன நடந்தாலும் அதற்கு முழு பொறுப்பை நான் தந்திருக்கும் போது உனக்கு விடியல் உனதாக மாறப்போகிறது. உன்னையே நீ நிமிர்ந்து பார். உன் அவமானங்களை கண்டு சிரித்தவர்கள் எல்லோரும் ஓர் நாள் அதை பார்த்தும் அங்கு ஏன் இப்படி சொன்னோம் செய்தோம் என்றும் அங்கு ஆச்சரியத்தில் ஆச்சரியப்படத்தான் போகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் சொன்னதையெல்லாம் நான் நிஜமாக்கி விடுவேனா என அவர்கள் என்ன சொன்னார்களோ, நீ முன்னேறவே மாட்டாய் என்று தானே சொன்னார்கள். இதோ அவர்களை தலை நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் உன் வாழ்க்கையை வாழ வைப்பதற்கு நான் வந்து விட்டேன். வாழ்வில் மனசை திறந்து உன் வாழ்க்கைக்கான தேடலை தேடிக்கொண்டே இரு. யார் என்ன சொன்னாலும் நீ எதிர்கொண்ட நிலையிலிருந்து மட்டும் விட்டு விடாதே. என் பிள்ளையே, உன் பிரச்சனைக்காக பயந்து உன் மனதையும் உடலையும் வருத்தி கொண்டு இருக்காதே. அத்தனையிலும் இருந்து விடுவிப்பதற்குத்தான் இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன். மனதிலே என்னை நினைத்து கொண்டு அம்மா வாராகி என்று மட்டுமே சொல்லிக்கொண்டே இரு. இழந்ததை நினைத்து நீ வருத்தப்பட்டிருந்த காலங்கள் எல்லாம் இத்தோடு முடிந்து விட்டது. எதிர்பார்ப்பு என்ற மரத்தின் மீது உன் மனதினை வைத்து விளக்கை சுற்றி வரும் பூச்சிகளைப் போல் நீ கவலையுடன் சுற்றி வந்து கொண்டிருப்பதை இந்த வாராகி நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். கலங்காத என் பிள்ளையே, உன் மனதிலே நீ என்னை தெளிவாக வைத்து கொள்ளும் போது உன்னால் முடியாதது என்று ஒன்றுமே கிடையாது. யோசித்து நீ சிந்தித்தே சில காரியங்களை விட்டு விடுகிறாய். அதனால் தான் இந்த வாராகி தருவதை எல்லாம் நீ சில சமயத்தில் கண்டும் காணாமலும் சென்று விடுகிறாய். நீ எதிர்பார்த்தது கிடைத்து உன் வாழ்க்கை வளம் பெற வைக்கும் தருணத்தை இந்த தாய் உனக்கு கொடுத்துவிட்ட பிறகும் உன் மனதில் நீ வருந்தப்படச் செய்யாதே. இழந்த இடத்தை பிடித்து கொள்ள பொறுமையோடு இரு. நீ தேடிக்கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. நீ யாருக்காக காத்திருந்தாயோ அத்தனைக்கும் விடை கொடுக்கும் காலமாக இப்பொழுது நான் உன்னை தேடி வரச் செய்ய போகிறேன். வெற்றி உன்வசந்தான் என் தங்கமே. ஓம் வராகி தாயே போற்றி.